அனைவருக்கும் வணக்கம். மாசி மக தினத்தில் அனைத்து தெய்வங்களோட அருளும் ஆசியும் நமக்கு முழுமையாக கிடைக்கட்டும்.
நம்ம வீட்டில் மாசி மக பூஜை எப்படி செஞ்சோன்னு தான் பார்க்க போகிறோம். ரொம்ப எளிமையான முறையில் தான் பூஜை செஞ்சோம். முருகனுக்கு ஆறுமுக தீபம் ஏற்றி வச்சுட்டு அம்மனுக்கு குங்குமத்தில் அர்ச்சனை பண்ணிவிட்டு பைரவருக்கு 5 எண்ணெய்கள் கலந்து தீபம் ஏற்றி வச்சுட்டேன். அதே போல் கணவரும் பிள்ளைகளும் வந்து திருநீற்றுனால அபிஷேகம் செஞ்சிட்ருக்காங்க. இந்த பூஜை முடித்த பிறகு சத்யநாராயண பூஜை செய்யணும். அதுக்காண்டி தான் வாழை மரம் கலசம்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். ரொம்ப வீட்டில் எளிமையாக தான் பூஜை செய்வோம். கணவரும் நானும் விரதம் இருந்தோம். முழு நாளும் விரதம் இருந்து தான் 6 மணிக்கு மேலே தான் நிலவை பார்த்துட்டு அப்புறம் தான் சாப்பிடுவோம். அதனால் நீங்களும் இது போல் ஒரு ஒரு பௌர்ணமியும் விரதம் இருக்கிறது நமக்கு வந்து உடல் அளவுலையும் நமக்கு வந்து நன்மைகள் அளிக்கும். அதனால தான் நானும் அவரும் விரதம் இருப்போம். அதுவும் சனிக்கிழமையாக இருக்கிறதுனால, பெருமாளுக்கு உரியதுனால சனிக்கிழமை அவர் எப்போதும் விரதம் இருப்பாங்க. நான் வெள்ளிக்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் விரதம் இருப்போம். இது வந்து எங்கள் வீட்டில் எளிமையாக எப்படி மாசி மகத்தில் பூஜை செஞ்சுருக்கோம் அப்படின்னு தான் பார்த்தோம். என் கணவரும் மக நட்சத்திரம், அதனால் அவருக்கு சிவன்னா ரொம்ப பிடிக்கும். அதனால் அவங்களுக்கு சிவனுக்கு திருநீற்று நாள் அபிஷேகம் செஞ்சுட்டு அவங்க தான் பூஜை செய்கிறாங்க. அவங்க தான் வந்து சாம்பிராணி சூடம் எல்லாமே அவங்க தான் காட்டுறாங்க. மற்ற தினங்களில் தான் நான் வந்து பூஜை செய்வேன். இது மாதிரி ஒரு ஸ்பெஷலான டேயில் வந்து அவங்க செய்வாங்க.
ஆ சரிம்மா.
சனிக்கிழமை எப்போதுமே அவங்க விரதம் இருப்பாங்க. ஈவினிங் வரைக்கும் விரதம் இருந்து அப்புறம் தான் முடிப்பாங்க. நான் வெள்ளி செவ்வாய்க்கிழமைகளில் 2 நாளில் விரதம் இருப்பேன். இன்றைய தினம் நானுமே விரதம் இருந்தேன். நானும் என் கணவரும் சேர்ந்து விரதம் இருந்தோம். ஆண்கள் சனிக்கிழமைகளில் விரதம் இருந்து பெருமாள், சனீஸ்வரன், ஆஞ்சநேயர் எல்லா ஆண் தெய்வங்களுமே சனிக்கிழமை தான் வருது.
ஆ.
சனிக்கிழமை விரதம் இருந்து அன்றைய தினம் வணங்கும்போது நமக்கு அபரிமிதமான நன்மைகள் கிடைக்கும்ன்றது நம்பிக்கை. பெண்கள் வெள்ளி செவ்வாய்க்கிழமைகளில் இருக்கணும். 2 நாட்கள் இருக்க முடியாதவர்கள் வெள்ளிக்கிழமை ஒரு வேளை ஒரு நாளாவது விரதம் இருந்து நம்ம அம்மன் லக்ஷ்மி தேவியை வணங்கும் போது நம்ம குடும்பத்துக்கு ரொம்ப நல்லது. இதை முடிஞ்சவங்க ஃபாலோ பண்ணுங்கள். முடியாதவர்கள், உடம்பு முடியாதவங்களுக்கு பரவாயில்ல. இந்த பூஜையை முடிச்சுட்டு சத்யநாராயண பூஜை செய்கிறதுக்காக வாழை மரம் கலசம்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன்.
தண்ணி. ஆ. ஆமா.
அதுக்கடுத்து அந்த பூஜை செய்யணும். அவங்களுக்கு நெய்வேத்தியமாக ரவையில் வந்து கேசரி பண்ணியிருக்கேன். அவ்வளோதான். ரொம்ப எளிமையான நெய்வேத்தியம் பண்ணி ரொம்ப எளிமையாக செஞ்சுருக்கோம். ஒரு தடவை ஒரு கடவுளுக்கு செய்கிறோன்னா நம்ம நல்லா சிறப்பாக செய்யலாம். எல்லாருக்கும் செய்கிறதுனால நம்ம அந்த அளவுக்கு ஸ்ரத்தை எடுத்து விரதம் இருந்து நம்ம செய்யும்போது நமக்கு அந்த அளவுக்கு பிரசாதம் செய்ய முடியாதுன்றதுனால தான் வெறும் சுண்டல் பயிரோட முடிச்சுட்டு அவங்களுக்கு வந்து கேசரி மட்டும் பண்ணியிருக்கேன். நம்மளால் எது முடியுதோ அது வச்சாலே போதும். நம்மளால் தண்ணி தான் வச்சு கும்பிட முடியும்னா தண்ணி கூட போதும். சாமி நம்மளை மனசார ஏற்றுப்பாங்க.
நம்ம வீட்டில் நடந்த மாசிமக பூஜையை எல்லாரும் பார்த்ததுக்காக ரொம்ப சந்தோஷம். எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. வணக்கம்.
ஓகே.